வடகோடியில் உள்ள எதிரிகள் துரோகிகளை பயன்படுத்தி தமிழ்நாட்டிற்குள் நுழைய பார்ப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று 2வது நாளாக கள ஆய்வு மேற்கொண்டார். விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தெய்வானையம்மாள் மகளிர் கல்லூரி வரை முதலமைச்சர் நடந்து சென்று பொதுமக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். முதலமைச்சரை பார்த்து மகிழ்ச்சியில் மாணவிகள் அப்பா என்று வாஞ்சையோடு அழைத்தனர். தொடர்ந்து ஜானகிபுரம் பகுதியில் சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி மணிமண்டபம் மற்றும் இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் போது காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த 21 தியாகிகளின் மணிமண்டபத்தையும் முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டார். 21 தியாகிகளின் குடும்பத்தினரோடும் முதலமைச்சர் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். அதன் பின்னர் அதே பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் சாத்தனூர் அணையின் உபரி நீரை நந்தன் கால்வாய்க்கு கொண்டு செல்ல 304 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவித்தார். தலவானூர் அணைக்கட்டு 84 கோடி ரூபாயில் சீரமைக்கப்படும். கானை கோலியனூர் பகுதியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். பம்பையாற்றின் கரையோரம் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். திட்டங்களுக்கு நிதி ஒன்றுதான் தடையாக இருப்பதாக கூறிய முதலமைச்சர் அதனை சரி செய்வதுதான் திமுக ஆட்சியின் கடமை என்றும் தெரிவித்தார். மக்களுக்கு நன்மை செய்தால் எதிர்க்கட்சிகளுக்கு பிடிக்காது என்றும் முதலமைச்சர் விமர்சித்தார்.
யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, எல்லாருக்கும் எல்லாம். இது திராவிட கருத்தியல். எந்த சூழலையும் சமரசம் செய்யாம செயல்படுத்தி காட்டுறதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாழ்க்கை பயணம். என்னை பொறுத்தவரை என்னை முன்னிலைப்படுத்தி நான் அதையும் செய்வதில்லை, தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு நெஞ்சை நிமிர்த்தி நான் சொல்றேன். திராவிடம் தான் நமது தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேச விட்டுச்சு. திராவிடம் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்குச்சு.
வடகோடியில் உள்ள எதிரிகள் துரோகிகளை பயன்படுத்தி தமிழ்நாட்டிற்குள் நுழைய பார்ப்பதாகவும் முதலமைச்சர் விமர்சித்தார்.
தான் நாட்டோட பிற்பகுதியில் இருக்கிற மாதிரி ஆதிக்க சக்திகளோட பிற்போக்கு கும்பல்களை தலை தூக்க முடியல. அதனாலதான் போலிகள் துரோகிகள் துணை கொண்டு எதிரிகள் பலமுனை தாக்குதல் நடத்தி நடத்தி சோர்ந்து போறாங்க.
இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நவீன தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால, பேரறிஞர் அண்ணாவால, தலைவர் கலைஞரால உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு என்றைக்கு எல்லா துறைகளும் உன்னதமான இடத்தில் இருக்குன்னா அதுக்கு காரணம் திராவிட மாடல். திராவிடம் இருக்கிறதுனால தான் நாட்டோட பிற்பகுதியில் இருக்கிற மாதிரி ஆதிக்க சக்திகளோட
IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்த குற்றச்சாட்டில் சென்னை மற்றும் மயிலாடுதுறையில் 16 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமையினர் சோதனை நடத்தினர். இதில் சென்னையில் பணிபுரிந்து வந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் பகுதியைச் சேர்ந்த அமீர், நஃபீன், ஃபாசித், ஃபைசல், இம்ரான், ஃபைசர் அலி ஆகியோர் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் தடை செய்யப்பட்ட IS அமைப்புடன் தொடர்பில் இருப்பதாகவும் IS அமைப்பிற்கு ஆட்கள் திரட்டியதாகவும் தேசிய புலனாய்வு முகமைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் திருமுல்லைவாசலில் உள்ள அமீர், நஃபீன், ஃபாசித், ஃபைசல், இம்ரான், ஃபைசர் அலி ஆகியோரின் வீடுகளில் இன்று காலை முதல் தேசிய புலனாய்வு முகமையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதேபோன்று அவர்களது உறவினர்களுக்கு சொந்தமான 9 இடங்களிலும் சோதனை நடத்தினர். தொடர்ந்து 6 மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் முக்கிய ஆவணங்கள், மடிக்கணினி, பென்டிரைவ், CD உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டன. ஒரே நேரத்தில் 15 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. இதேபோன்று சென்னை புரசைவாக்கத்தில் வசித்து வந்த IS ஆதரவாளர் அல்பாசித் வீட்டிலும் தேசிய புலனாய்வு முகமையினர் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் அவரை கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் மயிலாடுதுறையைச் சேர்ந்த அல்பாசித் கடந்த 8 மாதங்களாக சென்னையில் தங்கி ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணியாற்றி வந்தது தெரியவந்துள்ளது.